ஒரு முறை என் மச்சான் சொந்தக்காரன் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ நான் போனதுலேருந்தே ஒரு அப்செட்டாகவே இருந்தாப்படி. அப்போ ஆனால் அவர் ரொம்ப புத்திசாலியான மனுஷன். அப்போ என்ன மச்சான் ரொம்ப சோகமாகவே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் இந்த மாதிரி இந்த சமூகம் நம்மளை வாழ விடாது போல் மாப்பிள்ள, இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னைய கிண்டல் கேலி பண்ணுறாங்க, ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல, என் பின்னாடி இருந்து எனக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற அவரோட சோகத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அப்போ அவரோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்ல, அவருக்கு ஒரு நம்பிக்கை நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக. அப்போ நான் அவர்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டேன். அதாவது புத்தர் ஒரு முறை ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கே தெரியாமல் ஒரு கூட்டம் கல்லால் அடிக்கிறாங்க அவரை. அப்போ அந்த புத்தரையே கல்லால் அடித்த சமுதாயம் இது. அப்படியாப்பட்ட சமுதாயத்துக்கிட்ட தான் நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ புத்தரையே அப்படின்னா நம்மளை எப்படி ஏமாத்துறோம் பார்த்துக்கோங்க. அது போன்ற சூழ்நிலையை கடந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். ஐயா, இயேசுவுக்கு நட்பாக தான் கூடயே இருந்துக்கிட்டு இந்த யூதாசுகள் எதிரியாக வேலை பார்த்தாங்க. அதே மாதிரி பாண்டவர்களுக்கு நட்பாகவே பேசிக்கிட்டு சொந்த மாதிரி பேசிக்கிட்டு சகுனி அவங்களுக்கு எதிராக வேலை பார்த்தாரு. கட்டபொம்மன்கிட்ட நல்லா பேசி பழகிக்கிட்டு ஒரு எட்டப்பன். இது போன்ற முகமூடி மனுஷங்க இருக்கத்தான் செய்வாங்க காலமெல்லாம். ஆனால் இவங்க வென்றதா புராணத்துலேயும் சரி சரித்திரத்துலேயும் சரி இடமே கிடையாது. இவங்க வென்றதா தகவலே கிடையாது, தோற்று தான் போயிருக்காங்க. அப்போ உன்னோட கொள்கையில் நீ உண்மையாக இரு, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப அப்படின்ன உடனே அவர் மனசில் கொஞ்சம் ஒரு தைரியம், அந்த உதடு ரெண்டும் பிரிஞ்சுது, ஒரு இறுக்கமான மனநிலையை விட்டு வெளியே வந்தார். சரி, இன்னும் ஒரு கதையும் சொல்கிறேன் கேளு. காட்டுக்குள்ளே ஒரு முனிவர் தவம் இருப்பார், ரொம்ப சிறந்த சிவபக்தர் அவர். அப்போ அவருக்கு தினமும் ஒரு பால்காரமாக போய் பாலை கொண்டு கொடுத்துட்டு வர்றது வழக்கம். எப்பவும் போல் வந்து மாட்டுப்பாலை கொடுத்துட்டு போனவ திரும்பி மீண்டும் வந்து முனிவர் முன்னாடி நிற்கிது அந்த அம்மா. அப்போ முனிவர் என்னங்கிறாரு, சாமி திடீர்னு காட்டாத்து வெள்ளம் அளவுக்கு அதிகமாக ஆற்றுல திடீர்னு இவ்வளோ தண்ணி வந்துருச்சு, நான் போக முடியலை. ஆனால் நான் போகலை அப்படின்னா அங்கே மாடுகளுக்கு எதுவும் இரை சாப்பிடாது அப்படின்னு தன்னோட கவலையை அவர்கிட்ட பகிர்ந்துக்கிடுது இந்த அம்மா. உடனே முனிவர் சொல்கிறாரு, ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு நீ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த அம்மா போயிட்டு மறுநாள் காலையில் பால் ஊற்றும் போது எப்படி வந்தேன்னு கேட்குறாரு முனிவர். நீங்கள் தானே சாமி சொன்னீங்க ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு போன்னு, அது மாதிரி சொல்லிட்டு நடந்து போயிட்டேன் அப்படின்னுச்சு இந்த அம்மா. அப்போ பாருங்க, இவர் சொன்னதை அப்படியே நம்பி ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு ஆற்று தண்ணி மேலே, காட்டாற்று வெள்ளம் அது மேலே நடந்து போயிட்டு இந்த அம்மா வந்துருச்சு. அப்போ எவ்வளவு நம்பிக்கை இந்த அம்மா அந்த மந்திரத்து மேலே வச்சுருந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிறாரு. உடனடியாக முனிவர் என்ன பண்ணார் தெரியுமா? பின்னாடியே போகிறாரு. அந்த அம்மா அதே மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிருச்சு மறுபடியும். இவர் பின்னாடி போனவர் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியை முழங்காலுக்கு மேலே தூக்கிட்டு தண்ணியில் காலை வச்சவர் தான். அதோட ஆத்தோட போயிட்டார் மனுஷன், உள்ளே முங்கி செத்தே போயிட்டார். அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது? அதாவது சிவனோட அந்த மந்திரத்தை நீ முழுசாக நம்ப போய் பால்காரி தண்ணி மேலேயே நடந்து போயிட்டா. இவர் பெரிய முனிவர், சிவபக்தன் இருந்தும் இவர் அந்த நமச்சிவாய அந்த மந்திரத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் எங்கே வேட்டி நனைஞ்சிருமோன்னு வேட்டியை தூக்கியிருக்காரு. அப்போ சிவன் போடா நீ ஆத்தோட போடா, என்னைய நம்பாதவன் நீ இருக்கவே வேண்டாம் அப்படின்னு ஆத்தோட போயிட்டார். இதுதான் மச்சான் வாழ்க்கை. நீ நம்பிக்கையோட வாழு, உனக்கு என்ன கொள்கையோ அதை நீ அதில் உண்மையாக தெளிவோடு நீ போய்கிட்டே இரு, நிச்சயம் நீ வெற்றி அடைவ அப்படின்னு நான் சொன்ன உடனே அப்படியே எந்திரிச்சு என்னைய கட்டி பிடிச்சி கையை கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த மாதிரி நீ வந்ததே அந்த இறைவனோட சித்தந்தான் அப்படின்னு சொன்னான். மனிதன் தாங்க தெய்வம். நமக்கு இக்கட்டான நிலைமையில சில தகவல்களை கொடுப்பாங்க.